இந்த படத்தை பார்த்துட்டு மக்கள் இன்றைக்கும் அந்த மாதிரி மலைவாழ் மக்கள் அவஸ்தைப்பட்டுன்னு இருக்காங்க. சாலை போக்குவரத்து இல்லாமல், மருத்துவ வசதி இல்லாமல், இதுமாதிரிலாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது இந்த படத்து மூலமாக வந்து இந்த அரசியல்வாதிகள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணால் நல்லாயிருக்கும்.
இன்னமும் அந்த மலைவாழ் மக்கள்லாம் இப்படி தான் இருக்காங்கன்றது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி இன்னும் இருக்கிறாங்க, அதெல்லாம் மாற்றணுன்றது ஒரு விழிப்புணர்ச்சியாக இருக்கும்னு நினைக்கிறேன். படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்கள் ஃபேமிலியாக வந்து பார்த்தோம்.
டூரிஸ்ட் ஃபேமிலிக்கு சசிகுமார் சார் நடித்த மாதிரி இந்த படத்துக்கு யாராவது தெரிஞ்ச முகமாக நடிச்சிருந்தாங்கன்னா 100% சொல்கிறேன், நல்ல ரீச் கிடச்சிருக்கும். மியூசிக் செம்மையாக இருந்துச்சு. ரெண்டாவது கேமரா ரொம்ப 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 எனக்கு பிடிச்சிருந்துச்சி. நான் படத்துக்குள்ளே இன்வால்வ் ஆகிட்டேன். நான் ஒர்க் வைஸ் எதுவுமே பார்க்காம படத்தோட கனெக்ட் ஆகி நான் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
ஷோக்கு வந்ததே கிடையாது, இதான் ஃபர்ஸ்ட்டு. இது வரை வந்ததில் இந்த படம் நல்லா அருமையாக போயிட்டு இருந்தது சார். அதே மாதிரி கண்ணீரும் ரொம்ப அழுகையும் இருந்தது. அதில் வந்து இந்த மலை மேலேருந்து அந்த டாக்டருங்க முன்னாடி வந்து துணிச்சலாக அந்த 3 பேர் காமிச்சாங்க பார்த்தீங்களா, அதில் வந்து ரொம்ப ஹிட்டு. சூப்பராக சூப்பருங்க. படம் நல்லா இருந்தது, அருமையாக. Thanks.
படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருந்தது, ரொம்ப ஃபீலாக இருந்தது, நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது.
படத்தை பார்த்தா என்ன தோணுது?
என்ன தோணுது, இனிமேல் இந்த கஷ்டம்லாம் இல்லாமல் நார்மலாக எல்லாருக்கும் கஷ்டப்படாமல் இருக்கணும். நல்லா இருக்கும், நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது.
படம் நல்லா இருக்குது. சொல்லுங்க, கெவி படம் எப்படி இருக்குது?
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு, எமோஷ்னலாக இருந்துச்சு. இன்னமும் அந்த மலைவாழ் மக்கள்லாம் இப்படி தான் இருக்காங்கன்றது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி இன்னும் இருக்கிறாங்க, அதெல்லாம் மாற்றணுன்றது ஒரு விழிப்புணர்ச்சியாக இருக்கும்னு நினைக்கிறேன். படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்கள் ஃபேமிலியாக வந்து பார்த்தோம்.
படத்தை நிறைய பேர் அழுகுறாங்க அந்த படத்தை பார்த்து அப்படிங்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு. கண்ட்ரோல் பண்ணவே முடியல, அந்தளவுக்கு எமோஷ்னலாக இருந்துச்சு. நல்ல படம்.
இதெல்லாம் மீறி படத்துல இயற்கை காட்சிகள் மலை அழகா காமிச்சாங்க. இயற்கை காட்சிகள் நல்லா இருக்கு. அது எப்படி இருக்குது?
அது எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப ரியலாகவே இருந்துச்சு, எல்லாமே நல்லா இருந்துச்சு.
படம் நல்லா இருக்குது. கெவி படம் எப்படி இருக்கு?
gevi படம் வந்து நல்லா இருக்குங்க. மலைவாழ் மக்களுக்கு வந்து ஏற்றாற் போல் இந்த படம் எடுத்து மக்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. மிக எளிமையான ஃபேமிலியாக பார்க்குற படமாக நல்லா இருக்கு.
இது வந்து உங்களுக்கு இந்த படத்தை பார்த்தா என்ன தோணுது? அதாவது இந்த மாதிரி எனக்கு உண்மையிலேயே இருக்கா?
இந்த படத்தை பார்த்துட்டு மக்கள் இன்றைக்கும் அந்த மாதிரி மலைவாழ் மக்கள் அவஸ்தைப்பட்டுன்னு இருக்காங்க. சாலை போக்குவரத்து இல்லாமல், மருத்துவ வசதி இல்லாமல், இதுமாதிரிலாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது இந்த படத்து மூலமாக வந்து இந்த அரசியல்வாதிகள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணால் நல்லாயிருக்கும்.
படத்தை பார்த்து நிறைய பேர் அழுகா அப்படிங்கிறாங்க. நீங்க அழுதுங்களா?
எப்படி
படத்தை பார்த்து அழுகாச்சு வருது அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு படம் இதாக இருக்குது.
அழுகியாவா? ஆமாம், கொஞ்சம் படம் அப்படி தான் இருக்குது. பார்க்குறதுக்கு கொஞ்சம் கோரமான விஷயமெல்லாம் இருக்குல்ல, அதனால் அழுகையாக தான் வரும்.
படம் நல்லா இருக்குது. படம் நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
படம் gevi படம் எப்படி இருக்கு?
gevi படம் நல்லா இருக்குங்க. அதே மாதிரி படத்தோட இது எல்லாமே ரியல் லைஃப்பில் நடக்கிறத பேஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. gevi படத்துக்கு gevi படம்ன்றது ஜெய்பீம் படம் இருக்கு இல்லையா, அதுக்கடுத்து ஒரு நல்ல ஒரு ஆர்ட் ஃபிலிம், ஒரு நல்ல சென்டிமெண்ட்டு, ஃபேமிலி பார்க்கலாம், குழந்தைகள் எல்லாமே பார்க்கலாம். இது எல்லாரும் பார்க்க வேண்டிய படம். இப்போ நடக்கிற சமூக கருத்து, சமுதாய அட்டூழியங்கள் எல்லாத்துக்கும் இது ஒரு நல்ல படமாக இருக்குது. அதை நல்லா எடுத்துக்காட்டுற ஒரு நல்ல படமாக இருக்குது.
இந்த படத்துல பார்த்தீங்கன்னா உண்மையிலே இது மாதிரி இருக்குதுங்கிறீங்க.
ஆமாம், இருக்குது. மலைவாழ் கிராமங்கள்லாம் நிறையா இருக்குங்க. இப்பயும் இருக்குது. என்னதான் ஃபெசிலிட்டி வந்தாலும் சில மலைவாழ் கிராமங்கள்லாம் இருக்குது. அதே மாதிரி சாத்தன்குளம் சம்பவம் இருக்குது. இப்போ ரியலாக மதுரையை ஒட்டிய ஒரு படத்தில் வந்துச்சுல, அந்த இதெல்லாம் போலீஸோட அத்துமீறல்கள் தானே.
மனசுக்கு வந்து கஷ்டமான நிகழ்ச்சி நிறைய அந்த படத்துல இருந்தது. அதே மாதிரி வந்து கண்ணு குளிர்ச்சி இயற்கை காட்சிகள் வந்து எடுத்திருக்கு. அது எப்படி இருக்குது?
ஆமாம், மலையோட கிராமங்கள், அதோட செயற்கை இயற்கைகள், அந்த இதில் இருக்க அந்த பசுமை எல்லாமே ஒரு நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு.
அதே மாதிரி கேமராமேன், டைரக்டரோட கதை, டைரக்டரோட வியூ மக்களுக்கு எப்படி கொண்டு வராருன்றது நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
மொத்தத்தில் gevi படம் சூப்பர்.
ஆமாம், சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது.
இருக்கு.
ரொம்ப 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 நல்லா இருக்குது. ஃபேமிலி ஆடியன்ஸ் கம்பல்சரி பார்க்கலாம். நல்லா விரும்பி பார்ப்பீங்க. மெய்யழகன் செகண்டு டூரிஸ்ட் ஃபேமிலியெல்லாம் எவ்வளோ நீங்கள் லைக் பண்ணி பார்த்தீங்களோ அதே மாதிரி இந்த படத்தை நீங்கள் 100% லைக் பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இந்த ஹீரோ வந்து புதுமுகன்றதால அந்தால விளம்பரம் பண்ண முடியலன்னு நினைக்கிறேன். டூரிஸ்ட் ஃபேமிலிக்கு சசிகுமார் சார் நடித்த மாதிரி இந்த படத்துக்கு யாராவது தெரிஞ்ச முகமாக நடிச்சிருந்தாங்கன்னா 100% சொல்கிறேன், நல்ல ரீச் கிடச்சிருக்கும். மியூசிக் செம்மையாக இருந்துச்சு. ரெண்டாவது கேமரா ரொம்ப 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 எனக்கு பிடிச்சிருந்துச்சி. நான் படத்துக்குள்ளே இன்வால்வ் ஆகிட்டேன். நான் ஒர்க் வைஸ் எதுவுமே பார்க்காம படத்தோட கனெக்ட் ஆகி நான் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. போனது தெரியல எனக்கு. ரொம்ப ரொம்ப லைக் பண்ணி பார்த்தேன். மெய்யழகன், அதான் சொல்கிறேன், மெய்யழகன் டூரிஸ்ட் ஃபேமிலி ரெண்டுமே நான் பார்த்து எனக்கு எந்த அளவு ஒரு ஃபீல் பிடிச்சிச்சோ அதே மாதிரி இது உங்களுக்கு நல்ல ஒரு art film. Family audience compulsory வந்து பார்க்கலாம்.
gevi படம் சூப்பர்.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் ரொம்ப லைக் பண்ணேன். 10க்கும் மினிமம் நான் 9ஆக கொடுப்பேன். ஒர்க் வைஸ் எல்லாம் ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சி. மியூசிக், கேமரா, மூவியே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.